இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நாம் மரியாள் அமல உற்பவி என்ற தலைப்பிலே சிந்திக்க இருக்கின்றோம். அருள் நிறைந்த அன்னை மரியாவை அமளி என்று நாம் அழைக்கின்றோம். மனிதர்களாகிய நாம் பிறக்கின்ற பொழுதே ஜென்ம பாவத்தோடு பிறக்கின்றோம். திருமுழுக்கினால் நம்முடைய ஜென்ம பாவங்கள் கழுவப்பட்டு நாம் தூய்மையாக்கப்படுகின்றோம். ஆனால் அன்னை மரியாள் பிறக்கின்ற பொழுதே ஜென்ம பாவம் ஏதும் இல்லாமல் அமளியாக பிறக்கின்றார். இந்த கருத்து இப்போது கூறப்படுகின்ற கருத்து அல்ல. திரு அவையின் தொடக்க காலத்தில் இருந்தே இந்த கருத்து இருந்து வருகின்றது. ஐந்தாம் நூற்றாண்டில் இறை அன்னையை பாவமற்றவர், புனிதர், கரைபடாதவர், குறைகள் ஏதும் இல்லாதவர் என்று பெருமையாக புகழ்ந்து பாடினார்கள். ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கவுன்சில் ஆஃப் பேசில் பாசில் திருச்சங்கம் மரியாவை அமளி என்ற கோட்பாடோடு அவரை பெருமைப்படுத்தியது. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி நான்கு டிசம்பர் எட்டாம் நாள் திருத்தந்தை ஒன்பதாம் பத்திநாதர் மரியா அமளி என்ற கோட்பாடை விசுவாச மறை உண்மையாக வெளியிட்டார். இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏடுகள் எண் ஐம்பத்தி ஆறு, மரியா முற்றிலும் புனிதமானவர், கறைகள் ஏதும் இல்லாதவர், கருவான நொடி முழுதே இறைவனின் அருளால் அவருடைய மாட்சியால் அணி செய்யப்பட்டிருக்கின்றார் என்று கூறுகிறது. மரியாளுக்கு மட்டும் ஏன் இந்த சலுகை? மரியாளுக்கு மட்டும் ஏன் இந்த பரிசு? இதை ஒரு சிறு கதை வழியாக அழகாக கூறலாம். ஒரு தாய் தன்னுடைய மகனுக்கு இரண்டு ஆப்பிள்களை வாங்கி கொடுத்தார். அந்த மகன் அந்த ஆப்பிளை சாப்பிட போகின்ற பொழுது அந்த தாய் மகனிடம், எனக்கு ஒரு ஆப்பிள் கொடு என்று கேட்கிறார். உடனே அந்த மகன் ஒரு ஆப்பிளை எடுத்து கடித்து சுவைக்கின்றார். அந்த தாய் நினைத்தார், தன்னுடைய மகன் அந்த இரண்டாவது ஆப்பிளை தனக்கு கொடுப்பார் என்று நினைக்கின்றார். ஆனால் அந்த மகனும் அந்த இரண்டாவது ஆப்பிளையும் எடுத்து கடித்து சுவைக்கின்றார். இப்பொழுது அந்த தாய் மிகவும் ஏமாற்றம் அடைகின்றார். தன்னுடைய அன்பு மகன் எனக்கு ஒரு ஆப்பிள் கொடுப்பார் என்று நினைத்தார். ஆனால் அவர் கொடுக்காமல் அந்த இரண்டு ஆப்பிள்களையுமே சுவைத்து விட்டார். உடனே அந்த மகன் ஒரு ஆப்பிளை நீட்டி, அம்மா, இதை நீங்கள் சாப்பிடுங்கள் என்று கொடுத்தான். உடனே அந்த தாய், மகனே, நான் உன்னை கேட்ட பொழுது நீ ஏன் அந்த இரு ஆப்பிள்களுமே சுவைத்தாய் என்று கேட்டார். அதற்கு அவன், அம்மா, இந்த இரு ஆப்பிள்களையும் நான் சுவைத்து பார்த்தேன். அதில் இந்த ஆப்பிள் மிகவும் சுவை உள்ளதாக இருக்கிறது. ஆகவே இதை நீங்கள் உண்ணுங்கள் என்று கூறி அந்த தாயிடம் கொடுத்தான். எந்த ஒரு மனிதருக்கும் தன்னுடைய தாயை தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த வரம் கிடைக்காது. அப்படி கிடைத்தால் இந்த உலகிலே மிகவும் சிறப்பான ஒரு பெண்மணியை நம்முடைய தாயாக நாம் தேர்ந்தெடுப்போம். லூக்கா நற்செய்தி ஆறாம் அதிகாரம் நாற்பத்தி மூன்று நாற்பத்தி நாலில், எந்த ஒரு மரமும் அதனதன் கனியாலே அறியப்படும், நல்ல மரம் நல்ல கனி தரும் என்று இயேசு கிறிஸ்து கூறியிருக்கின்றார். அதனால்தான் எலிசபெத் அம்மாள் மரியாவை பார்த்து கூறுகின்ற பொழுது, உன்னுடைய வயிற்றில் வளருகின்ற அந்த குழந்தையும் பேறு பெற்றதே என்று கூறுகின்றார். பழைய மொழிபெயர்ப்பில் உன் வயிற்றின் கனியும் பேறு பெற்றதே என்று எழுதியிருக்கும். இயேசு தன்னுடைய தாய் சிறப்புமிக்க ஒருவராக இருக்க வேண்டும் என்று எண்ணினார். ஆகவே தான் அமளி என்ற பரிசை அந்த தாய்க்கு அவர் வழங்கினார். அன்னை மரியா அமளியாக இருப்பது இறைவன் அவருக்கு கொடுத்த ஒரு வரம். இறைவன் அவர் மீது காட்டிய ஒரு மரியாளுக்கு வழங்கப்பட்ட இச்சலுகை இறைவனின் இரக்கத்தினால் வழங்கப்பட்டது.
இரக்கம்.
ஆகவே தான் மரியாள் லூக்கா நற்செய்தி ஒன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பதில் வல்லவராம் கடவுள் எனக்கு அரும்பெரும் செயல்களை செய்துள்ளார் என்று கூறுகின்றார். மரியாவின் இந்த அமல உற்பவத்தை பற்றி மறை வல்லுநர் டன்ஸ் ஸ்காட்டஸ், இறைவனால் அதை செய்ய முடியும், அது ஏற்புடையதாக இருந்தது, ஆகவே அவர் செய்தார் என்று கூறுகின்றார். மரியாள் தூயவராக, ஒரு தூய்மையான ஒரு பெண்மணியாக இந்த உலகிலே வாழ்ந்து வந்தார். இந்த மரியாவின் அமல உற்பவத்தை பற்றி சிந்திக்கின்ற வேளையில் நாம் அனைவரும் தூயவர்களாக, பாவக்கரை இல்லாதவர்களாக வாழ அழைக்கப்படுகின்றோம். மரியாள் அருள் நிறைந்தவர், ஆகவே தூயவராக இருந்தார் என்று நாம் நினைக்கலாம். நாமும் திருவருட்சாதனங்களின் வாயிலாகவும் திருப்பலியின் வாயிலாகவும் நற்கருணையின் வாயிலாகவும் ஒவ்வொரு நாளும் கடவுளின் அருளை சுவைத்துக் கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் கடவுளின் அருளை நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆகவே நாமும் நம்முடைய பாவ வாழ்க்கையை விட்டு, பாவத்திலே கிடந்து உருண்டு பாவத்தோடே வாழ்வதை விட்டு நாம் அருளின் பாதையில் வாழ அழைக்கப்படுகின்றோம். ஆகவே அன்னை மரியாவை போல நாமும் ஒரு தூய்மை உள்ளவர்களாக, கரைப்படாதவர்களாக வாழும் வரங்களை வேண்டி தொடர்ந்து மன்றாடுவோம். ஆமென்.